Hi friends, welcome back to Raji Krishna YouTube channel. இன்றைக்கி எல்லாத்துக்கும் திரு கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்களுங்க. இன்றைக்கி ரெண்டு மூணு நாளாவே நல்ல மழை, எல்லோரும் சேஃபாக இருங்க. எனக்கு டூ ஆர் த்ரீ டேஸ் ரொம்ப ஃபீவருங்க. இன்றைக்கி முடியுமா முடியாதானே எனக்கு தெரியல. ஆனால் கடவுள் வந்து எனக்கு வந்து அதுக்குண்டான பவரை கொடுத்த மாதிரி நான் நினச்சிக்கிட்டேன். நான் வந்து வேகமாக என்னோடய வேலையை முடிச்சுட்டு வந்து வரும்போதே நான் வந்து பஞ்சகவ்ய விளக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பூ எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்துட்டு வேக வேகமாக சாமி படத்துக்கெல்லாம் பூ வச்சுட்டு விளக்குக்கெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு என்னோடய பொண்ணும் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. இந்த பஞ்சகவ்ய விளக்கு வந்து வீட்டில் வைக்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹோமம் வளர்த்துறதுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யூடியூப் சேனலில் நான் கேட்டேன். அதனால் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கும் வாங்கிட்டு வந்து இன்றைக்கி வீட்டில் வைக்கலாம், எல்லா நெகட்டிவ் எனர்ஜியும் வெளியே போயிட்டு நல்லா ஒரு பாசிட்டிவ் கிடைக்கட்டும், வைப் கிடைக்கட்டும் அப்படிங்கிறதுனால நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்து தீபம் ஏற்றுனதுக்கப்புறம் பொறுமையாக வந்து பார்த்திங்கன்னா இதை செஞ்சேன். கரெக்டாக ஆறு முப்பத்தொன்று தாங்க தீபம் வந்து ஏற்றுனாங்க. கரெக்டாக திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுன டைம் வந்து நான் இங்கே ஏற்றிட்டேன். வீட்டுக்கெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா ரூமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த பஞ்சகவ்ய விளக்கை வந்து நான் காட்டிட்டு தூபாதனை மாதிரி நான் வச்சு காட்டிட்டேங்க. காட்டிட்டு ஒவ்வொரு பக்கமாக கொண்டு போய் காட்டிட்டு நான் வீட்டோட சென்டரில் கொண்டாந்து வச்சுட்டேன். ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த புகை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்கும் அப்படிங்கிறதுனால நான் வீட்டோட சென்டரில் வச்சுட்டு அதிகமான புகையெல்லாம் இல்லைங்க, நார்மலாக தான் வந்து அந்த ஒரு இது வந்துச்சு. அதே மாதிரி வாசமும் வந்து கொஞ்சம் நல்லா தாங்க இருந்தது. என் பொண்ணு வந்து இல்லை இல்லை எனக்கும் மோமோக்கு வந்து ஒரு தீபம் வைக்கணும், ஏன்னா அவனும் ஜாலியாக என்ஜாய் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு மோமோக்கு பக்கத்தில் வந்து ஒரு விளக்கு ஒன்று வச்சாங்க. அதே மாதிரி பாருங்களேன், இந்த பஞ்சகவ்யம் வந்து எப்படி வந்து விளக்கு மாதிரியே வந்து எரியுது. லைட்டாக தாங்க அதனுடைய புகை வந்தது, ரொம்ப ஹார்டாலாம் வரலைங்க. எனக்கும் ரெண்டு மூணு நாளாக வந்து சளி ஃபுல் காய்ச்சல் அப்படிங்கிறதுனால எனக்கும் புகை சேராதுங்கிறதுனால நான் மைல்டாக இருக்கிறதுனால தான் வந்து இன்றைக்கி பஞ்சகவ்ய விளக்கு வாங்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சேன். அதுவும் இல்லாமல் என்னோடய ஹாலில் வந்து ஃபஸ்ட்டு பெருமாள் ஃபோட்டோ வச்சுருந்தாங்க. அது வந்து ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி கீழே விழுந்துருச்சு. அப்புறம் எங்கள் கூட இருக்கிற அக்கா செல்விக்கான்னு ஒரு அக்கா தான் வந்து எனக்கு இந்த சிவபெருமானோட ஃபோட்டோ வாங்கி கொடுத்தாங்க. குடும்ப சகிதமாக இருக்கிறது வீட்டில் வச்சா ரொம்ப நல்லதுன்னு சொல்லி எனக்கு வாங்கி கொடுத்தாங்க. தேங்க்யூக்கா. மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.